ஆனால் பன்னாட்டு சக்திகள், ஏகாதிபத்திய சக்திகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சந்தை என்பது பொதுவானது. ஒரு பொருளை விற்பனை செய்கிற போது எல்லா வியாபாரியும் ஒரே மாதிரியான போக்கினை கடைபிடிக்க வேண்டும். இப்ப அரசு கல்வி தருகிறது என்றால் அரசு கல்வியை ஒரு விற்பனை பண்டமாக விற்பனை செய்யலாம். ஆனால் அரசு சலுகை அடிப்படையில் வழங்கக்கூடாது. அப்படி என்றால் பன்னாட்டு நிறுவனங்கள் போட்டி போடுவதற்கு அது தடையாக இருக்கும் என்பது அவர்களினுடைய கோரிக்கை. எனவேதான் அவர்கள் வைத்த நிபந்தனை, இந்த கல்விக்கு என்று ஒதுக்கப்படுகிற மானியங்களை ரத்து செய்துவிட்டு 100% கல்வித்துறையில் தனியார் மயமாக்குதலை கொண்டு வர வேண்டும், கல்வித்துறையில் தாராளமயமாக்குதலையும் உலகமயமாக்குதலையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறினார்கள். ஆக பன்னாட்டு முதலாளித்துவ சக்திகளின் கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்ட இந்திய அரசு அதை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு கல்வி அறிக்கையினை தயாரிக்கிறார்கள். அந்த கல்வி அறிக்கை தான் புதிய கல்விக் கொள்கை 2020 அல்லது புதிய கல்விக் கொள்கை 2020 என்கிற ஒரு ஆவணமாகும். அந்த கல்விக் கொள்கை யாரை கொண்டு தயாரிக்கப்பட்டது? அது கல்வியாளர்களால் தயாரிக்கப்பட்டதா, அல்லது மாணவர்கள் மத்தியிலே விவாதித்து உருவாக்கப்பட்டதா, அல்லது ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற உரையாடலின் விளைவாக அது உருவாக்கப்பட்டதா என்றால் இல்லை. அதை உருவாக்கியவர்கள் பெருமுதலாளிகள்.